பாஜக எல்லா தேர்தல்களிலும் எப்படி வெற்றி பெறுகிறது என்று வசமா இப்போ கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார்கள் பாஜக. சிசிடிவி ஆதாரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்தியாவே அதிர்ந்து போயிருக்கிறது. அடப்பாவிகளா, இப்படித்தானாடா நீங்க தேர்தலை ஜெயிக்கிறீங்க? சை, இது ஒரு பொழப்பா? இது வெக்கமா இல்லையா அந்த பொழப்புக்கு? இந்த பொழப்புக்கு அண்ணாமலை சொன்னார ஒண்ணு, அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்? அதான் அந்த பல்லு படாம அந்த மாதிரி ஏதாவது வேலையை பார்க்கலாம்ல. கேவலமா இல்லை? சி, என்னடா பொழப்பு இது அப்படின்னு இன்னைக்கு இந்தியாவே காரி துப்புது பாஜகவை பார்த்து. அதாவது தேர்தலில் அவங்க எப்படி வெற்றி பெறுகிறார்கள் என்பதை வீடியோ கேமரா முன்னால கையும் களவுமா சிக்கிட்டாங்க. ஆதாரத்தோட அந்த வீடியோவை தான் நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பாஜக எவ்வளவு ஆபத்தான கட்சி என்பதற்கு இது ஒரு சான்று. முழுமையாக வீடியோவை பாருங்கள். இந்தியாவில் ஜனநாயகம் என்ன சொல்றது, குழி தோண்டி புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கான சான்றுகள் இவை. முழுமையாக வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. இந்த சம்பவம் எங்க நடந்துச்சுன்னா பஞ்சாப் மாநிலத்தில் நடந்திருக்கு. பஞ்சாப் மாநிலத்தில் ஆம் ஆத்மி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உங்க எல்லாருக்கும் தெரியும். அங்க பஞ்சாப் மாநிலத்தில் சண்டிகர் அதனுடைய மேயர் தேர்தல் வருதுங்க. பஞ்சாப் மாநிலமே ரொம்ப சின்ன மாநிலம். அதனால சண்டிகர்ல இருக்கக்கூடிய கவுன்சிலர்களுடைய எண்ணிக்கையே ரொம்ப சின்னது. மொத்தம் 36 பேர் கவுன்சிலர்கள். இதை வந்து தேர்தலை நடத்தாமலேயே வச்சிருந்துச்சு நம்ம தேர்தல் ஆணையம். ஏன்னா நடத்தினா யார் ஜெயிச்சிருவா? ஆமா, ஆம் ஆத்மி ஜெயிச்சிரும். ஏன்னா அங்க இந்தியா கூட்டணி உடஞ்சிடுச்சு உடஞ்சிருக்கிறாங்களா? அப்படிலாம் இல்லை. அங்க வந்து காங்கிரசும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து களத்தில் நிற்கிறார்கள். மேயர் பதவி வந்து ஆம் ஆத்மின்னு காங்கிரஸ் சொல்லிடுச்சு. காங்கிரஸுக்கு அங்க 8 கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். ஆம் ஆத்மிக்கு 12 கவுன்சிலர்கள். மொத்தமா சேர்த்தா எத்தனை பேரு? 20 பேர். மொத்த கவுன்சிலர்கள் எத்தனை பேரு? 36 பேர். இப்ப 20 பேரோட வாக்கு யாருக்கு போயிடும்? ஆம் ஆத்மிக்கு போயிடும். 16 ஓட்டு தான் யாருக்கு? பாஜகவுக்கு. அப்ப பாஜகவால் அங்க வெற்றி பெற முடியாது. இதனால தேர்தலே நடக்கல. இப்ப இவங்க நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துக்கு போய் போராடி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து நீங்க தேர்தலை நடத்துங்கன்னு சொல்லி ஒரு வழியா தேர்தல் நடத்துறாங்க. இந்த தேர்தலில் பண்ண பித்தலாட்டத்தையும் பிக்காளித்தனத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா வீடியோ ஆதாரம் இருக்கு, நீங்க பாருங்க. என்ன பண்றாங்க தெரியுமா? 20 ஓட்டு விழுந்துருச்சு. யாருக்கு? ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு. இந்த 20 ஓட்டுல எல்லாம் முடிஞ்சிருச்சு. எண்ணி சொல்லணும், கண்ணு முன்னாடி இருக்கு பேலட். இது வந்து மிஷின்ல பேலட் பேப்பர். ஏன்னா ஓட்டே மொத்தமே 36 ஓட்டு தானே, இதுக்கு மிஷின் வைக்க முடியாதுல்ல அப்படின்னு இப்படி மடிச்சு நம்ம ஓட்டு போடுவோம்ல. அப்படி அதிகாரி உட்காந்து என்றாருங்க. ஓகே 20ன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சொல்றாரு பாஜக வெற்றி பெற்றது அப்படிங்கிறாரு. எல்லாருக்கும் ஷாக்கு. ஏய் என்னையா சொல்ற, 20 ஓட்டு போட்டுருக்கோம் எல்லாரும் இங்க இருக்கோம், இங்க எல்லாம் அங்கதான் இருக்கான், 20 ஓட்டு போட்டிருக்கோம் எப்படி அப்படின்னா, இந்த காங்கிரஸ் ஆம் ஆத்மி போட்ட ஓட்டு இருக்குல்ல, அந்த 8 ஓட்டை எடுத்து என்ன பண்றாரு, கேமரால பதிவாகுங்க. 8 ஓட்டை எடுத்து அதுல திருத்துறாரு. திருத்திட்டு 8 ஓட்டை சரக்கு சரக்கு சரக்குன்னு ஏதோ பேனாட்டு பண்ணி அடிச்சு இந்த பக்கமா ஓரமா போட்டுட்டு இந்த 8 ஓட்டு செல்லாத ஓட்டுன்ட்டார். 8 ஓட்டுகள் செல்லாத வாக்குகள். எனவே காங்கிரஸ் ஆம் ஆத்மி வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 12, இவர் 16, அதனால இவர் ஜெயிச்சார்னு சொல்லி எந்திக்கவும் இவர் சொல்லி தான் முடிக்கிறாங்க. இதான் சேர்னு வைங்களேன், அப்படி சொல்லி முடிக்கிறாரு. அப்படி சொல்லிட்டு எந்திக்கிறாருல, நீங்க எல்லாம் நான் இப்போ வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். கட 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 கடன்னு பாஜகவோட அந்த மேயர் வேட்பாளரை கூட்டு கொண்டு வந்து சேர்ல உட்காந்து வச்சுறானுங்க. உட்காந்து வச்சுட்டு அவ்வளோதான், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், வாழ்க வாழ்க, அண்ணன் ஜெயிச்சுட்டாரு, கப்பு வாங்கியாச்சு, அவ்வளோதான். இந்த வடிவேல் சொல்றாரு, அவ்வளோதான். அவன் சொல்லுவான், டேய் ஜெயிச்சு கப்பு வாங்குடா அப்படின்னா காசியப்பன் பாத்திர கடையில் போய் வாங்கிட்டு வந்த கப்பு வாயில ஏதாவது வந்துட போகுது. வெக்கமா இல்லை உங்களுக்கு? நீங்க முதல்ல இந்த வீடியோ பாருங்க. இங்கிலீஷ் மீடியாலாம் கதறிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு உட்காந்து அப்படியே திருத்துவார், அண்ணன் திருத்தி தூக்கி போட்டுருவார். போட்டுட்டு அந்த அவங்கள கொண்டு வந்து வேகமாக உட்காந்து வைப்பார். நீங்க அந்த வீடியோ பாருங்க.
BJP ਦਾ ਮੇਅਰ ਬਣ ਚੁੱਕਿਆ ਹੈ। BJP ਦੇ ਮੇਅਰ ਦੀ ਅਨਾਉਂਸਮੈਂਟ ਕਰ ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ। BJP ਦਾ ਮੇਅਰ ਮਨੋਜ ਸੋਨਕਰ ਨੂੰ BJP ਦਾ ਮੇਅਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ। ਤਸਵੀਰਾਂ ਤੁਸੀਂ ਵੇਖ ਰਹੇ ਹੋ BJP ਦੇ ਕੈਂਡੀਡੇਟ।
பார்த்துட்டீங்களா? என்ன பித்தலாட்டம் பார்த்தீர்களா? Tamil Kelvi சொந்தங்களே, நான் ஏன் பாஜகவை இவ்வளோ கடுமையாக எதிர்க்கிறேன்னு உங்களுக்கு இப்போ புரியுதா? நியாயம் தெரியுதா? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஏதோ தில்லுமுள்ளு பண்றாங்கன்னு எல்லாரும் சொன்னபோது நான் முதல்ல நம்பலை. நான் சொன்னேன், அது எப்படிங்க எனக்கு முழுமையான ஆதாரம் கிடைக்காம நான் எப்படி நம்புறதுன்னு. பாஜக அப்படி செய்யும் அப்படின்னாங்க. ஐயா ஐயநாதன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அதை சொல்லிட்டு வர்றாரு. என்னால் முழுமையா நம்ப முடியாம சிக்கி தவித்தேன். ஆனால் பாஜக செய்யக்கூடிய தில்லு முள்ளுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் விதிகளில் திருத்தம் கொண்டு வந்ததுலேருந்து தலைமை தேர்தல் ஆணையரை யார் தேர்ந்தெடுப்பார்கள் என்பதில் திருத்தம் கொண்டு வந்தது. இப்படி எல்லாத்துலேயும் இவங்க தில்லுமுள்ளு பண்ணும்போது ரைட்டு ஏதோ பண்றாங்கடான்னு நமக்கு ஒரு முடிவுக்கு வர்றோம். அப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல இவங்க என்ன செய்யறான், சிக்கல் வச்சிருக்கிறான். ஏன்னா பேலட் பேப்பர்ல போடுற எலெக்ஷன்ல எல்லாம் பாஜக தோக்குது. வாக்குச்சீட்டு முறையில் எங்கெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் பாஜக தோக்குது, மிஷின்ல மட்டும் ஜெயிக்குது. எப்படிரா அப்படின்னு எல்லாரும் மண்டையை பிச்சுட்டு இருக்கான். இப்ப வாக்குச்சீட்டுலேயே பித்தலாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அப்போ ஏதோ கண்டிப்பாக இனி இனி இந்தியாவில் வந்து அவ்வளோ. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது யாருக்கு தான் விட போகுது.
வச்சிருப்பான், கொஞ்சம் வச்சிருப்பான் எதிர்கட்சிகளுக்கு. ஏன்னா நீங்க முழுக்க நம்பிக்கை எல்லாம் பெறக்கூடாதுல்ல. 10 ஓட்டு விழுது 10 BJP போயிடுச்சுன்னா எல்லாரும் சந்தேகப்படுவான்ல, அதனால வச்சிருக்கான். இதெல்லாம் ஒரு பொழப்பா? இது பொழப்புக்கு வெக்கமா இல்லையா? கேவலமா இல்லையா அந்த பொழப்பு? இப்ப இதே மாதிரி இவர்கள் என்னெல்லாம் செய்தார்கள்னு யோசிச்சு பாருங்க. எலெக்ஷன் கமிஷனை நீங்க வந்து நினைக்கலாம், தேர்தல் ஆணையத்தை வந்து இவங்க வந்து நீங்க என்ன அடிப்படையில் அந்த ஆதாரத்தை குற்றச்சாட்டை சொல்றீங்கன்னு யோசிச்சா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு சபாநாயகராக இருக்கக்கூடிய ஐயா மாண்புமிகு மு. அப்பாவு அவர்கள், அவர் இதே மாதிரி இதற்கு முந்தின தேர்தல் 2016 அவர் தான் வெற்றி பெற்றதாக உறுதியாக சொன்னார். அதெல்லாம் கிடையாது, அதிமுக ஜெயிச்சிருச்சுனாங்க. அவரை தர தரன்னு இழுத்து வெளியில போட்டாங்க. முழுமையான முடிவுகள் வருவதற்கு முன்பாகவே மோடி ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஞாபகம் இருக்கா அதெல்லாம் உங்களுக்கு? அப்பயே ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. பல தொகுதிகளில் கடைசி நேரத்தில் மிகச் சொற்ப தான் வித்தியாசம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். வாக்குகள் வந்து கடைசி நேரத்தில் ஏதோ தில்லுமுள்ளு பண்ணாங்க அப்படின்னா ஒரு சர்ச்சை எழுந்துச்சு அப்பவே 2016லயே. அப்பா ஐயா தர தரன்னு இழுத்து வெளில போட்டாங்க. அவர் நீதிமன்றத்துக்கு சென்றார். நீதிமன்றத்தில் அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு விட்டன. சென்னை உயர் நீதிமன்றத்தில் அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு விட்டன. அவர் சொன்னாரு, எண்ணப்பட்ட வாக்குகள் பதிவாயிடுச்சு, எண்ணப்பட்ட வாக்குகளை வெளியில சொல்லுங்கன்னார். அந்த வாக்குகளை வெளியில் சொல்லவில்லை. வாக்குகளை வெளியில் சொல்லுவோம், எவ்வளவு எண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல போறோம்னு சொல்லி ஒரு 2 நாள் டைம் கொடுத்தாங்க. உடனே ஆப்போசிட் சைட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. போய் ஸ்டே வாங்கி வழக்கு நடக்கு. ஒவ்வொரு வாட்டியும் அதுக்கு நடக்குது பாருங்க வழக்குக்கு செலவு. இப்போ இதெல்லாம் என்ன பாருங்க, அநியாயம் இல்லையா? வெற்றி நீங்க உங்க வீட்டு பிள்ளைங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடுதுங்க, ஏதோ ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனில் கலந்துக்குது, முதல்ல ஓடி வந்துடுது. நீங்க எல்லாரும் பாக்குறீங்க, முதல்ல ஓடி வந்துடுது. முதல்ல ஓடி வந்த பிள்ளைக்கு 3வது பரிசு, மூணாவதா வந்த பிள்ளைக்கு முதல் பரிசுன்னு கொடுத்தா நீங்க எப்படி இருக்கும்? உங்க மனசு சண்டைக்கு வருமா வராதா? கோவம் வருமா வராதா? நாட்டில் இன்னைக்கு அப்படிதான் பாஜக அட்டுழியம் பண்ணுது. இது என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கொஞ்சம் தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா, இப்ப இன்னைக்கு சண்டிகர்ல இது நடக்குது, பஞ்சாப்ல இது நடக்குது, இது பல மாநிலங்களில் இதுதான் நடந்திருக்கு. பல மாநிலங்கள்ல நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் சஸ்பெண்ட் செய்துவிட்டு எதிர்கட்சி எம்பிக்களே இல்லாமல் பாராளுமன்றத்தில் மசோதாக்களை நிறைவேற்றுகிறார்கள். உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தல், செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைகிறார். சர்ச்சையெல்லாம் உங்களுக்கு தெரியும். திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் சிறைக்கு போறாரு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் ஒரு அணி, ரைட்டா? ஓபிஎஸ் தனி அணி. இப்போ ஓபிஎஸ் அன்னைக்கு பாஜக பக்கம் நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு டேட்ல பாஜக பக்கம் இல்லை. தேர்தல் நடைபெற்றால் எடப்பாடி பழனிசாமி அணி வெற்றி பெறும். அதாவது டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் ஒரே வேட்பாளர்கள். அப்படி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு ஒன்று என்ன பண்ணாங்கன்னா, அந்த தேர்தலே நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டிட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்தாங்க. ஏராளமான பணம் இந்த தேர்தலில் விளையாண்டது. அதில் எடப்பாடி பழனிசாமி பேர்லாம் முதல்ல இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி தான் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல. இத்தனை கோடி அவர் கொடுத்தாரு ஒவ்வொருத்தருக்கும், அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு, மக்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு இப்படிலாம் இருந்துச்சுலாம் சொல்லி எங்களால் கட்டுப்படுத்த முடியலன்னு தேர்தல் ஆணையம் சொல்லி தேர்தல் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு என்ன பண்ணாங்க, அப்படியே உட்காந்துருக்காங்க. ரைட், இப்போ கட்சியை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி அதுக்குள்ள பிரச்சனை பண்ணி இவருக்கு தனி சின்னம், அவருக்கு தனி சின்னம். டிடி தினகரனை தனியாக ஸ்பிளிட் பண்ணி அவருக்கு முதல்ல கொடுத்த சின்னத்தை கொடுக்காம ரெண்டாவது வேற ஒரு சின்னத்தை கொடுத்து அதிமுக ரெட்டலை சின்னத்தையே முடக்கி முதல்ல, அப்புறம் வெயிட் பண்ணி ஒரு தரப்புக்கு ரெட்டலை சின்னத்தை கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி ஒன்று சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் தேர்தலை நடத்தி அப்படி இருந்து யார் ஜெயிச்சா? டிடி தினகரன் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். அப்போ தங்களுக்கு யார் தேவையோ, தாங்கள் யார் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் தேர்தல் என்ன செஞ்சாங்க, ஹோல்ட் பண்ணாங்க, நிப்பாட்டினாங்க, மாத்தினாங்க. வரிசையா டிடிவி தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் எல்லோரும் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். ஒரு கட்டத்தில் ஏன் தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அவர் தயாராக இருந்தார் அன்னைக்கு, உடனே எலெக்ஷன் வைங்கன்னார். ஆனால் உடனடியாக தேர்தல் வைத்தால் அன்றைக்கு அதிமுக அத்தனை தொகுதிகளிலும் தோற்கும். அத்தனை தொகுதிகளிலும் தோற்த்தால் ஆட்சி மாற்றமே ஏற்படும். உடனே என்ன செஞ்சாங்க, அந்த தேர்தலே நடத்தாம போச்சு போச்சு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு அதன் பிறகு நடைபெற்ற பொது தேர்தலோடு சேர்த்து, அது நாடாளுமன்ற பொது தேர்தலோடு சேர்த்து அதை நடத்துகிற அளவுக்கு கொண்டு போனாங்க. அப்போ தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா, இந்த சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தேர்தல் ஆணையம் என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போ கண்ணு முன்னாடி நம்ம பார்க்குறோம், இவ்வளவு தூரம் பித்தலாட்டம், இவ்வளவு தூரம் வந்து மோசடி செய்துதான் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னால் எல்லாத்துலேயும் மோசடி, படித்த சான்றிதழில் மோசடி. மோடி என்ன படித்தார்? சர்டிஃபிகேட் கிடையாது. சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு ஃபைன், 25,000 ரூபாய் ஃபைன். எதுக்கு? நீ மோடிக்கிட்டே சர்டிஃபிகேட் கேட்குறியா அப்படின்னு. அதையும் தாண்டி பிரச்சனை வரும்போது சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட். அப்போ கம்ப்யூட்டரே இருந்துச்சான்னு கேள்வி வருது. டே, அப்படி ஒரு கோர்ஸே அந்த காலேஜில் இல்லைன்னு ஒரு ப்ரொஃபஸர் சொல்றாரு. அந்த கல்லூரியில் வேலை பார்த்த பணியாற்றிய ப்ரொஃபஸர் சொல்றார், பேராசிரியர், அப்படி ஒரு கோர்ஸ் அந்த கல்லூரியில கிடையாது. எல்லாத்துலேயும் மோசடி, எல்லாத்துலேயும் ஃப்ராட். திருமணமே ஆகவில்லை, கட்டை பிரம்மச்சாரி அப்படின்னாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா திருமணம் ஆயிடுச்சுங்கிறாங்க.
இப்ப எப்படி தேர்தலில் ஏமாற்றம் இல்லையா? தனிப்பட்ட குடும்ப வாழ்வை பற்றி சொன்ன செய்திகள் பொய்யானது, அவருடைய மோடியினுடைய கல்வி சான்றிதழ் குறித்து வந்த தகவல்கள் போலியானவை, பொய்யானவை. இன்னைக்கு சொல்றான் உலக நாடுகள்ல உலகை மிகவும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு செய்தி எது தெரியுமா? உலகில் இன்னைக்கு தேதிக்கு ஆபத்தான ஒன்று அப்படின்னா பொய் செய்திகள், போலி செய்திகள். அதுதான் இன்னைக்கு உலகத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச், சவால் அப்படின்னு சொல்றான். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நிறுவனம் ஆய்வு நடத்துச்சு. அவன் சொல்றான், போலி செய்திகளால, பொய் செய்திகளால அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நாடு எது தெரியுமா? இந்தியா. ஏன்னா இந்தியாவில தான் போலி செய்திகள் அதிகமாக உருவாக்கப்பட்டு பகிரப்படுகின்றன. இந்த ஃபேக்டரி யாரு, இதெல்லாம் உருவாக்குறது யாருன்னா பெரும்பாலும் முதல்ல இருக்கிறது பாஜக. நீங்க ஒரு பெண்மணி, நீங்க வந்து அவர் வந்து பாஜக இருந்தவர், எப்படியெல்லாம் ட்ரோல் செய்ய சொல்லுவார்கள், எப்படியெல்லாம் எதிரணியை வந்து இது பண்ண சொல்லுவாங்க அப்படிங்கிறத அங்கேருந்து ஒரு கட்டத்தில் மனசு பொறுக்காம, ச்சே இப்படி ஒரு வேலை எனக்கு தேவையில்லை, நான் ஒரு troll, I am a troll அப்படின்னு அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த பெண்மணி எழுதிய அந்த புத்தகத்துல இது எல்லாத்துக்கும் தெளிவாக குறிப்பிடுகிறார். சி, இது ஒரு வேலையா எனக்குன்னு வெளியில வந்தேன், மனம் நொந்து போய் அப்படிங்கிறார். அப்போ அவ்வளவு தூரம் இன்றைக்கு ஏமாற்று வேலைகளை செய்து இன்றைக்கு தேர்தலில் இவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இது ஜனநாயகத்திற்கு பேராபத்து. அதனால சுப்பிரமணிய சாமி திருப்பி திருப்பி கேட்கிறார். சுப்பிரமணிய சாமி என்ன கேட்கிறாரு? எப்ப அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை கண்டுபிடித்த நாடு, அந்த கண்டுபிடித்த நிறுவனத்திடம் அதை உற்பத்தி செய்து கொடுக்குறாங்களே, இவங்களுக்கு தயாரிச்சு கொடுக்குறாங்களே ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் எந்த நாட்டை சேர்ந்ததோ அந்த நாட்டிலேயே என்ன கிடையாது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கிடையாது. நான் உங்ககிட்ட கேட்கிறேன், வளர்ந்த நாடுகள் ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் என்ன கிடையாது, மிஷின் கிடையாது. நீ இதுல மாற்ற முடியுமான்னு கேட்டா அவன் முடியும்னு சொல்றான் அப்படிங்கிறார் சுப்பிரமணிய சாமி. அவர் தொடக்கத்திலேருந்தே இதை எதிர்க்கக்கூடியவர், பாஜக தான் இருக்கார், ஆனாலும் எதிர்க்கிறார். அப்போ இது ஒரு பெரும் மோசடி. இப்போ வாக்குச்சீட்டில் இவங்க மோசடி பண்ணிக்கிறார்கள் என்றால் ஏன் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் செய்ய மாட்டார்கள்? இப்போ வாக்குப்பதிவு சீட்டில் இவர்கள் செய்த மோசடி கேமரால பதிவாயிடுச்சு. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல செஞ்சதை இன்னும் ஆதாரப்பூர்வமா அதுல என்ன பெரிய ஆபத்தா வச்சிருக்கிறாங்கன்னா, திரு ஐயநாதன் சொல்றார், இப்ப நீங்க போய் ஓட்டு போடுறீங்க, நீங்க பாஜகவுக்கு ஓட்டளிக்க விரும்பலைன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க, எக்ஸோ ஏசோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, நீங்க போய் அந்த சின்னத்துக்கு அமுக்குறீங்க, ஆனா பாஜகல லைட் எரியுது, பாஜகவுக்கு ஓட்டு விழுந்துருச்சுன்னு வைங்க, உங்களுக்கு டவுட் ஆயிடுது, நான் இதைத்தான் அமுக்குனேன், ஆனா என் ஓட்டு பாஜக விழுந்து கூட எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா புகார் அளித்தீர்கள் என்றால் இந்த புகாரை எடுத்துக்கும் தேர்தல் ஆணையம். ஆனால் என்ன சொல்லுது தெரியுமா தேர்தல் ஆணையம்? புகாரை எடுத்துப்போம், நாங்கள் வருவோம், அடுத்தது 2 பேர் வாக்களிப்பார்கள். உங்களுக்கு பிறகு, புகாருக்கு பிறகு 2 பேரை வாக்களிக்க சொல்லுவோம். அந்த 2 பேர் எந்த பொத்தானை அழுத்துகிறார்களோ அந்த பொத்தானில் சரியாக சின்னம் பதிவாகிவிட்டால் உங்களுக்கு புகார் கொடுத்தவங்களுக்கு சிறை தண்டனை. அப்படின்னா எவன் புகார் கொடுப்பான்? ஐயோ, அவங்களுக்கு சரியா விழுந்துருச்சா, எனக்கு உழலைங்கிறதான சர்ச்சையே இல்லையா? யாரு கேட்கறது? சரி, அந்த ஒரு பேப்பர் நான் ஓட்டு போட்டதுக்கு ரெசிப்ட் மாதிரி ஒரு பேப்பர் விழுதுல, கட்டாயி உள்ள விழுது, அது கண்ணு முன்னாடி பார்த்துக்கிறோம், குறைஞ்சபட்சம் நிம்மதி, ஓகே கட்டாயி விழுதுப்பா. அந்த பேப்பரையும் சேர்த்து எண்ணுங்க, இதையும் எண்ணுங்க அதையும் எண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையாவது இது வரைக்கும் செய்திருக்கிறீர்களா? இல்லை. பல இடத்துல ஒரு வாக்கு கூட ஒரு கட்சி கூடாது. அவன் சொல்லுவான், டேய் அந்த அந்த கட்சி வேட்பாளராவது அவனுக்கு ஓட்டு போட்டு பண்ண மாட்டானா, எவன் நிற்கிறானோ அவனாவது போட்டிருப்பான்ல, இருக்கிற வாக்குகளை விட அதிகமான வாக்குகள் விழுது. இப்படி இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறதெல்லாம் நம்ம செய்தியில பார்க்குறோம். அப்போ இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னைக்கு சண்டிகரில் இந்த நடந்த இந்த மோசடி அப்படிங்கிறது, பாஜக இப்படித்தான் தேர்தலில் வெற்றி பெறுகிறதா? அப்ப இப்படி ஒரு வெற்றி உங்களுக்கு அவசியமா? இப்ப நம்ம அண்ணாமலை கேட்ட கேள்வி, இப்படி ஜெயிக்கிறதுக்கு பதில் அண்ணாமலை சொன்னார்ல பல்லு படாம, அது வேற ஒன்றும் இல்லை, அண்ணாமலை தான் சொன்னார். அதுக்கு வந்து என்ன அர்த்தம்னா, மாட்டில் பால் கறக்கும் போது மாட்டுக்கு வந்து வலிக்காம பால் கறக்கிறதா அப்படின்னு அந்த மாதிரி சொல்றேன். 10 பசுமாடு வாங்கி மேய்க்கலாமே அப்படிங்கிறத நானும் சொல்றேனே தவிர தப்பாக ஒன்றும் சொல்ல. ஏன்னா அண்ணாமலையை சொல்லிட்டார்ல தப்பு இல்லைன்னு. அண்ணாமலை பெரிய திருவள்ளூர்ல என்ன அவனே ஒரு உளறல் மன்னன், அவன் சொன்னதெல்லாம் எடுத்து பேச வேண்டிய இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் அந்த உளறல் மன்னன் சொன்னதை வச்சு தானே பாஜகவுக்கு நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த கேவலமான வெற்றிகள் ஜனநாயகத்தில் நிரந்தரமானவை அல்ல. மீண்டும் சொல்கிறேன், இந்த பொழப்புக்கு நீங்கள் வேற ஏதாவது ஒரு பொழப்பை பார்க்கலாம். இது முறையல்ல, இது சரியல்ல, இது அராஜகம், கண்டிக்கத்தக்கது. இதனுடைய உண்மைத்தன்மை இன்றைக்கு ஊடகங்களில் இது வெளியாக இருக்குது, எல்லா ஊடகங்களையும் தான் பேசுபொருள். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? உள்ளபடியே அந்த அதிகாரி தவறாக நடந்து கொண்டாரா எனில் அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், ரீகவுண்டிங் வைக்கணும், அல்லது மறு தேர்தலே அங்கே வைக்கணும், ஒழுங்காக அந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்விக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்பது மிக மிக முக்கியமானது என்பதை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.